सिद्धान्तप्रवर्धनाय परमगुरु श्री गुरु राघवेन्द्राय नमः।
நினைப்பது நடக்குதம்மா, நடப்பது யாராலே? கனவுகள் பலிக்குதம்மா, பலிப்பது யாராலே? நான் நடந்த பாதையெல்லாம் பூமரங்கள் சிரிக்குதம்மா, நான் நடந்த பாதையெல்லாம் பூமரங்கள் சிரிக்குதம்மா. அன்பு ராகவேந்திர அவர் நாமம் இங்கு சொன்னால், அன்பு ராகவேந்திர அவர் நாமம் இங்கு சொன்னால். நினைப்பது நடக்குதம்மா, நடப்பது யாராலே? கனவுகள் பலிக்குதம்மா, பலிப்பது யாராலே? தேடி வந்து வணங்கி நின்றால் செல்வம் யாவும் சேர்த்து வைப்பார் நல்ல ராகவேந்திரா, அருள் ஞான ராகவேந்திரா. நல்ல குணம் தழைக்க வைப்பார், நாளுக்கு நாள் ஜெயிக்க வைப்பார் தெய்வ ராகவேந்திரா, நாம் தேடும் ராகவேந்திரா. நிலவின் கனிவு கண்டேன் அருளாளன் கண்களிலே, நெருங்கி சுகமறிந்தேன் நான் வாழும் வாழ்க்கையிலே. உள்ளூரச் சொன்னாலும் கள்ளூரும் நெஞ்சோடு பல ஏற்றம் வந்து சேரும், உன் ஏக்கம் யாவும் தீரும். ஏற்றம் வந்து சேரும், உன் ஏக்கம் யாவும் தீரும். நினைப்பது நடக்குதம்மா, நடப்பது யாராலே? கனவுகள் பலிக்குதம்மா, பலிப்பது யாராலே? நான் நடந்த பாதையெல்லாம் பூமரங்கள் சிரிக்குதம்மா. அன்பு ராகவேந்திரா அவர் நாமம் இங்கு சொன்னார், அன்பு ராகவேந்திரா அவர் நாமம் இங்கு சொன்னார். நினைப்பது நடக்குதம்மா, நடப்பது யாராலே? கனவுகள் பலிக்குதம்மா, பலிப்பது யாராலே?
நட்டு வைத்த விதைகளுக்குள் முட்டிக்கொண்டு செடி முளைக்கும், வளர வைப்பதாரோ அவர் பேரும் என்ன பேரோ. கல்லுக்குள் தேரை வைத்து உள்ளுக்குள்ளே உணவும் வைத்தார், உணவு வைத்ததாரோ அதை உணர்ந்து கொண்டதாரோ. இறைவன் உலகம் இது எல்லாமும் தெய்வீகம், கவலை மறந்துவிட்டேன் நெஞ்செல்லாம் சங்கீதம். மந்த்ராலய மண்ணோடு தெய்வீகம் கண்டேனே. அன்பு ராகவேந்திர அவர் அருளை தேடு இந்நாள். அன்பு ராகவேந்திர அவர் அருளை தேடு இந்நாள். நினைப்பது நடக்குதம்மா நடப்பது யாராலே, கனவுகள் பலிக்குதம்மா பலிப்பது யாராலே. நான் நடந்த பாதையெல்லாம் பூமரங்கள் சிரிக்குதம்மா. அன்பு ராகவேந்திர அவர் நாமம் இங்கு சொன்னார். அன்பு ராகவேந்திர அவர் நாமம் இங்கு சொன்னார். நினைப்பது நடக்குதம்மா நடப்பது யாராலே, கனவுகள் பலிக்குதம்மா பலிப்பது யாராலே.
உலகமெல்லாம் ஓடி உனை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ. உனை பாட மொழியும் இல்லை, உனை காண விழியும் இல்லை, இறைவனருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ. நதியில் ஒரு படகிலே துடுப்பிலா பயணமே, நதியும் உனதே படகும் உனதே மனமறியுமோ. பிறவி தரும் வினைகளே வினைகள் தரும் பயன்களே, குருவினருளே வினைகள் தீர்க்கும் விதி புரியுமோ. மறுமையும் இம்மையும் உனதில் இதில் இன்பமும் துன்பமும் மனதிலே, பிறப்பதும் பிரிவும் முடிந்து போய்விட எனதுயிர் உன் பதம் சேருமோ. ஆதி அந்தமான எந்த நிறைவா குருவே சரணம், குருவே சரணம்.
உலகமெல்லாம் ஓடி உனை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ. உனை பாட மொழியும் இல்லை, உனை காண விழியும் இல்லை. இறைவன் அருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ.
எல்லாரும் சுவாமி இன்னைக்கு நம்மளோட பிருந்தாவனத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டதுக்கு இன்னைக்கு தான் ஒரு மணிமகுடம் வச்ச மாதிரி நம்ம சுவாமிகள் வந்தது. ராகவேந்திர சுவாமியின் சொரூப சுவாமி அவர் இங்கே வந்தது வந்து சாமி வந்து நம்மளுக்கு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி இன்னைக்கு. அதே போல் நம்மளோட ராகவேந்திரர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு வருஷத்தோட அன்னதானம் தொடர்ந்து ஒவ்வொரு சேவை நடத்துகிறோம். அதே போல் MANTRALAYA MAGHAN மேகசின் ஆரம்பித்து ஐம்பது இதழ்கள் நம்மளுக்கு போயிருச்சு. அதோட இதாகவும் நம்மளுக்கு சாமி ராகவேந்திர சுவாமி நம்ம சேவை செஞ்சதுக்கு நம்மளோட சாமி இன்னைக்கு இந்த பாதை இவ்வளோ நேரம் இன்னைக்கு ஆயிடுச்சு சாமி இங்கே வர்றதுக்கு. இந்த நாளில் நாளைக்கு விஜயேந்திரோட ஆராதனை, இந்த நாளில் இன்னைக்கு சாமி இந்த இடத்துல வந்திருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஒரு கொடுப்பனை. இதுதான் நம்மளோட வாழ்க்கையோட பிறவி பயனே நம்ம அடைஞ்ச மாதிரி இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் இருக்குது. இந்த ராகவேந்திர சுவாமி இதுக்காக இன்பண்ணாவுக்கும் ஆனந்தன் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த கோயில் உருவாக்குனதுக்கும் ராகவேந்திரோடைய பிரச்சாரம் செய்ததுக்கும் இன்னைக்கு சாமி வந்து இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்தது தான் ஒரு மணிமகுடம் வச்ச மாதிரி இருக்கு எல்லாருக்கும். இது தொடர்ந்து.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. சர்வே சுகினः சந்து, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, சர்வே சௌख्याயினः. அதாவது இந்த நாகப்பட்டண களத்திலே ராகவேந்திரனுடைய பிருந்தாவன நிகழ்ச்சி பிரமாதமாய் எப்படி மந்த்ராலயத்தில் இருக்கோ அப்படி அந்த மாதிரி அம்பாளுடைய சந்நிதி, ராகவேந்திரனுடைய சந்நிதி, ஆஞ்சநேயர், பின்னாலே பிள்ளையாருடைய சந்நிதி, உள்ளுக்குள்ளே அந்த அஷ்டலட்சுமி சன்னிதானம், இங்கே தசாவதார சன்னிதானம், சிவகேசவ சன்னிதானம். ஒரு பக்கத்துல வெங்கடாஜலபதி, பின்னாலே இவ்வளவு தூரம் ராகவேந்திரரை கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல ஒரு மடம் கட்டி ஸ்தாபனம் பண்றதுன்றது ஒரு சாமான்யமான சாமான்யமான விஷயம் இல்லை. அவருடைய உத்தரவு அருள் இருந்தாதான் இது நடக்கும். இந்த கடல் தீரத்துல ராகவேந்திரருக்காக பெரிய கோவில், அன்னதானத்துக்காக பெரிய மண்டபம் கட்டி வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே நம்ம தமிழ் மக்களுக்கு ராகவேந்திரர் பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சு பெரிய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஏற்பட்டமான ஒரு இடத்துக்கு இத்தனை வருஷமாய் வருஷா வருஷம் நீங்க வரணும், இங்க வந்து நம்மளுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனா ராகவேந்திரர் உத்தரவு இன்னைக்கு தான் கிடச்சி. இன்னைக்கு ஏகாதசி, நாங்க ஒண்ணுமே சாப்பிட்றதில்லை, தண்ணியும் சாப்பிட்றதில்லை, ஒரு தீர்த்தம் வாங்குறதில்லை. இப்படி இவ்வளவு சிரமம் இருந்தாலும் ராகவேந்திரருடைய பரமாச்சாரியர் விஜயேந்திர தீர்த்தர் கும்பகோணத்துல இருக்காங்க. அவருடைய ஆராதனா திருநாளுக்கு முதல் நாள் இங்க வந்து இத்தனை டைம் ஆயிருந்தாலும் ராகவேந்திரருக்காக நம்ம மடத்துக்காக நீங்க எல்லாம் பக்தாள் காது காத்துக்கொண்டு இருந்து மடத்துக்கு ராகவேந்திரருக்கு ரொம்ப கௌரவம் பக்தி எல்லாம் நீங்க பிரதர்சனம் பண்ணியிருக்கீங்க. திருப்பி நாங்கள் கும்பகோணத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதனால அதிகமாக பேசாமல் இன்னொரு வாரம் இங்கே வந்து மூலராமருடைய பூஜை அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் ராகவேந்திரருடைய திருவடிகள், மூலராமருடைய தரிசனம், அப்புறம் உங்களுக்கு எல்லாம் நல்ல வாக்கியங்கள் சொல்லி ராயருடைய பிரசாதம் அவர்கள் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அந்த ஒரு ஆஸ்வாசனை, ஒரு ப்ராமிஸ் பண்ணி இன்னைக்கு நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கோம். இது பார்த்து நாங்கள் எங்கே இருக்கோம் அன்னு ஒரு எங்களுக்கே ஒரு சம்சயம் வந்தது. ஒரு தேவலோகம் மாதிரி இந்த இடம் நல்லபடி பண்ணியிருக்காங்க. அவள் எல்லாருக்கும் ரொம்ப உதவிகள். இதன் மூலமாகி ராகவேந்திரருடைய பக்தி கைங்கரியம் பூஜை இன்னும் அதிகமாகணும்னு ரெண்டு பேர் இருந்து அடிக்கடிக்கு மந்திராலயம் வந்து கும்பகோணத்துக்கு வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வந்தாலும் வந்து ராகவேந்திரர் பற்றி, மடம் பற்றி, நாங்கள் எங்கென்ன காரியக்கிரமங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அதை பற்றி எல்லாம் பத்திரிகையில் எழுதி அத்தனை பக்தாளுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவர்கள் எல்லாருக்கும் நல்ல விதமான நல்லதாகணும்னு சுவாமி பாதத்தில் வேண்டிட்டு இவ்வளோ நேரம் ஆயிருந்தாலும் நீங்கள் எல்லாம் நாலஞ்சு இடத்துல போய் இங்கெல்லாம் பெருமாள் சேவிச்சு பூஜா கைங்கரியம் பண்ணி வர்றதுக்கு சொல்லி உங்களோட நல்ல வார்த்தைகள் சுவாமி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி எல்லாருக்கும் சுவாமி அருள் எப்போ இருக்கணும்னு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.
மிருத்திகையா மல்லிகையா அருள் மணக்குதே, வர மந்த்ராலய மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே. பாவம் என்ன தோஷம் என்ன யாவும் தீருதே, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி உள்ளம் தாய்மையானதே. இளமையில் வறுமை கண்டு தனிமையில் துறவு பூண்டு கருணையில் இதயம் கொண்ட எங்கள் சுவாமியே. காமதேனு அம்சம் நீயே, கல்பதரு விருட்சம் நீயே, அக்ஷய பாத்திரம் நீயே எங்கள் சுவாமியே, எங்கள் சுவாமியே. மிருத்திகையா மல்லிகையா அருள்மணக்குதே, வர மந்த்ராலய மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே. புவனகிரியில் வந்துதித்த வெங்கடநாதனே, திரு குடந்தையில் வேதம் யாவும் கற்ற பாலனே. தஞ்சையில் சந்நியாச பீடம் ஏற்ற துறவியே, வர மந்த்ராலயம் கண்டமர்ந்த ராகவேந்திரரே. வரம் தரும் வேளை இது என்ன லீலை என் தெய்வமே, வல்வினையாவும் முனையன்றி இங்கு யார் தீர்ப்பதோ. கண்கள் மூடி தியானமாயில்லை கண்ணயர்ந்த சயனமா, இன்னும் ஏனோ மௌனமா ஸ்ரீராமதாசனே. மிருத்திகையா மல்லிகையா அருள் மணக்குதே, வர மந்த்ராலய மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே. பாவம் என்ன தோஷம் என்ன யாவும் தீருதே, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி.
உள்ளம் தாய்மையானதே.
தீம் தீம் தனா தீம் தீம் தனா தின தீம் தீம் தனா தின தீம் தன தீம் தன தீம் தன தீம் தன தீம் தீம் தனா தின தீம் தீம் தனா.
அன்னை தந்தையாக வாழும் அன்பின் உருவமே, உன்னை யாரும் நம்பி கெட்டதில்லை சத்திய பொருளே. இல்லை என்று சொல்லாத மத்வ குருவே, உன் அடியவர்க்கும் அடியவன்தான் இந்த அடிமையே. மலரடி பணிந்தோம் பலமுறை தொழுதோம் தேவதேவனே, இந்த அகதியின் கூக்குரல் கேட்டும் இன்னும் தயவில்லையா? பாதம் முதல் கேசம் வரை காண வேண்டும் ஒரு தடவை, பிறவி நீ இல்லாதொரு வரம் தருவாயோ? மிருத்திகையா மல்லிகையா அருள் மணக்கி ராகவேந்திர சுவாமி உள்ளம் தாய்மையானதே. இளமையில் வறுமை கண்டு தனிமையில் துறவு பூண்டு கருணையில் இதயம் கொண்ட எங்கள் சுவாமியே. காமதேனு அம்சம் நீயே, கல்பதரு விருட்சம் நீயே, அக்ஷய பாத்திரம் நீயே எங்கள் சுவாமியே, எங்கள் சுவாமியே. குரு ராகவேந்திரா யதிரா.